அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மூகாம்பிகை நகரில் இந்த தனி வீடு விற்பனை. 620 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் parking, one bedroom hall, kitchen மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் உள்ளது. North facing, proper CMDA approval. விலை 65 லட்சம் ரூபாய் மட்டுமே. விலையும் குறைக்கப்படும். வாங்க, நமது வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, இந்த தனி வீடு விற்பனை. இடத்தின் அளவு 620 square feet. Two wheeler parking மட்டும். டூ வீலர் பார்க்கிங் மட்டும். North facing. இது வீட்டின் North Facing hall. Bedroom மற்றும் அட்டாச் பாத்ரூம். இங்கு கிச்சன்.
வாடிக்கையாளர்களே, காம்பேக்ட் ஹவுஸ் 620 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் உள்ளது. நாம் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் கொடுக்கப்படுகிறது. வாங்க மேலே பார்க்கலாம். வாடிக்கையாளர் டெரஸ் மற்றும் இந்த இடத்தில் ஒரு பெட்ரூம் மற்றும் அட்டாச் பாத்ரூம் கொடுக்கப்படுகிறது. இன்னும் இந்த இடத்தில் அட்டாச் பாத்ரூம் கொடுக்கப்படுகிறது. ஒரு ஸ்மால் பால்கனியும் கொடுக்கப்படுகிறது. வாடிக்கையாளர்களே, விலை 65 லட்சம் ரூபாய். ப்ராப்பர் CMDA அப்ரூவலும் உள்ளது. மிக விரைவாக வாருங்கள், விலையும் குறைத்து தரப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.